ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல முப்பத்தி ஏழாவது பாடல் பார்க்க போறோம். பருகிய நோக்கு எனும் பாசத்தால் பிணித்து ஒருவரை ஒருவர் தம் உள்ளம் ஈர்த்தலால் வரிசிலை அண்ணலும் வாழ்கண் நங்கையும் இருவரும் மாறிப்புக்கு இதயம் எய்தினார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பருகிய நோக்கு, தமக்குள் ஒருவரது அழகை ஒருவர் விழுங்கிய கண் பார்வை எனும் பாசத்தால் பிணித்து என்னும் கயிற்றால் கட்டி ஒருவரை ஒருவர் தம் உள்ளம் ஈர்த்தலால் ஒருவரை மற்றொருவரது மனம் இழுத்து நின்றதால் வரிசிலை அண்ணலும் கட்டமைந்த வில்லையுடைய ராமனும் வாழ்கண் நங்கையும் வாழ் போன்ற கண்களையுடைய பெண்களில் சிறந்த சீதையும் இருவரும் ஆகிய இருவரும் இதயம் மாறிப்புக்கு எய்தினார். ஒருவர் மனத்துள் ஒருவர் மாறி புகுந்து அடைந்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது சீதையும் ராமனும் இருவரும் தன் கண் பார்வையாலேயே காதல் கொண்டு ஒருவரது மனத்தில் மற்றொருவர் குடிகொண்டார் அப்படின்னு கம்பர் சொல்ல வர்றாரு. இங்கே ராமனுக்கு சீதையும் சீதைக்கு ராமனும் உரியவர் ஆனார்கள் அப்படிங்கிறது தான் குறிப்பு. இப்ப நம்ம பொதுவா நம்ம வசனம் சொல்லுவோம்ல, ராமன் இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்தி அப்படின்னு. அது ஏதோ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ராமனுடைய குணங்கள் பார்த்து அதுக்கப்புறமா அந்த மாதிரி சீதை நினைச்சாளா நினைச்சா அப்படிங்கிற பொருள்லாம் கிடையாது. பார்த்த மாத்து கண்டதும் காதல் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி பார்த்த மாத்திரத்திலேயே ஒருவரினுடைய மனதுக்குள் மற்றொருவர் சென்றார்கள் அப்படின்னு. அதனால இந்த தருணத்திலேயே ராமன் இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்தி அப்படின்னு சீதை கருதினாள் அப்படிங்கிறதையும் குறிப்பால் இங்க கம்பர் உணர்த்துறாரு. அவர்கள் இருவருடைய பார்வையுமே எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது அப்படிங்கறத ரொம்ப நயத்தோட சொல்றாரு. என்னன்னா அவர் கொடுக்கிற அடை தான் ரொம்ப முக்கியம். வரிசிலை அண்ணலும் வாழ்கண் நங்கையும் அப்படின்னு சொல்றாரு. அண்ணல்னா பெருமை மிக்கவன், நங்கைனா பெண்ணில் சிறந்தவள் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒப்புமை சொல்லும் பொழுது வரிசிலை அண்ணலும்னா எப்படி அஹ் வில்லை போன்ற வில்லையுடைய ராமன் அப்படின்னா அதே மாதிரி வாழை போன்ற கண்களையுடைய சீதை அப்படின்னு ரெண்டையுமே இந்த படைக்கலன்களை வச்சு அவர்களுடைய பார்வை எவ்வளவு வீரியம் வாய்ந்தது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்படி ஒருவருடைய பார்வை மற்றொருவர் மீது வந்து படிந்து அதுக்கப்புறம் இதயம் நுழைந்து அப்படின்னு சொல்ற இடத்துல எனும் பாசத்தால் பிணித்து அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல பாசம்ங்கிறது கயிறை குறிக்கும். அதாவது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச தெரி பாசக்கயிறு அப்படின்னே சொல்லுவோமே, அந்த பாசம்ங்கிற சொல்லுக்கு பல பொருள் இருக்கு. கயிறு, ஒரு ஆயுத வகை, அப்புறம் வியூக வகை, அப்புறம் சைவ சித்தாந்தத்துல வந்து பதி பசு பாசம் என பகர் மூன்றில் அப்படின்னு திருமந்திரத்துல வரும்ல, அந்த அந்த இடத்துல மும்மலங்களையும் குறிக்கும் பாசம்ங்கிற சொல். அப்புறம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது ரொம்ப பாசமா இருக்கான், அன்போடு இருக்கான் அப்படின்னு அன்பை குறிக்கும். பற்று, பக்தி, கவசம், அதுக்கப்புறம் ஊசியினுடைய தொலை அது, அதுக்கப்புறம் நூல், நண்பர்கள், ஜீரகம், இப்படி கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட பொருள் இருக்கு. இந்த இடத்துல கயிறுங்கிற அர்த்தத்துல தான் வருது. நம்ம பா யமனுடைய பாசக்கயிறு அப்படின்னு சொல்ற இடத்துல அந்த இடத்துல பாசம்ங்கிறது ஒரு விதமான ஆயுத வகை, அதாவது ஆயுத கயிறு போன்ற ஆயுதத்தை கொண்டுள்ள யமன் அப்படின்னு சொல்றோம். அந்த இடத்துல பாசக்கயிறுன்றது அதுதான் அர்த்தம். இந்த இடத்துல கயிறு அப்படின்னு தான் அர்த்தம். எனக்கு இந்த பாட்டை படிக்கும் பொழுது எனக்கு ஒரு செய்தி ஞாபகத்துக்கு வருது. அதாவது கவிஞர் கண்ணதாசன் வந்து கற்பகம்ங்கிற படம் வெளியில வரும் பொழுது வாலி, அதுதான் அதுல இருந்து தான் கவிஞர் வாலி வந்து ரொம்ப பிரபலமாகிறாரு. அந்த பாட்டை வந்து அந்த பாட்டு அந்த பாடல்ல அவரு அந்த படத்துல எழுதின பாடல்கள்ல ஒரு பாட்டுல இப்படி வரி வரும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல, பழைய பாட்டு. பக்கத்து வீட்டு பருவ மச்சான் பார்வையிலே படம் பிடிச்சான் அப்படிங்கிற பாட்டுல மனசுக்குள்ளே தேர் ஓட்ட மைவிழியில் வடம் பிடிச்சான் அப்படின்னு. நான் இந்த பாடல் கூட வடமொழி, சம்ஸ்கிருதத்தை நம்ம ஏன் வடமொழின்னு சொல்றோம், வடக்கிலிருந்து வந்ததுன்னு அர்த்தம் கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கு நான் இந்த பாடலை உதாரணமா கூட சொல்லியிருக்கேன். வடம்ங்கிற சொல்லுக்கு க கைத்தை வச்சு பிடிச்சி இழுத்தான் அப்படின்னு. இந்த இந்த வரி வந்து கவிஞர் கண்ணதாசனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வரி வாலி எழுதுனதுல. அதுல இப்ப மைவிழியில் வடம் பிடிச்சான் அப்படின்னா இப்போ எப்படி தேரை வந்து கைத்த கட்டி இழுப்பாங்களோ அந்த மாதிரி என்னுடைய மனதுக்குள் மைவிழியில் வடம் பிடிச்சான், மைவிழியால அப்படி என்னைய விழியில இருந்து ஒரு கயிறை கட்டி எப்படி இழுத்தா எப்படி நம்ம வருவோம், தேர் வருதோ அந்த மாதிரி என் மனதுக்குள் வந்தவனே அப்படின்னு சொல்லுவா. எதுக்கு இதை சொல்ல வரேன், இதுக்கெல்லாம் முன்னோடி இந்த கம்பர் பாட்டு தான். ஏன்னா பருகிய நோக்கு எனும் பாசத்தால் பிணித்து அப்படின்னா ஒருவரை ஒருவர் பார்த்து ராமனின் இதயத்தில் சீதையும் சீதையின் இதயத்தில் ராமனும் உள்ளே புகுந்தது எப்படி அப்படின்னா எனும் பாசத்தால் பிணித்து, கைத்தால கட்டப்பட்டு அவர்கள் அப்படி உள் உள்ளே நுழைந்தார்கள் அப்படின்னு சொல்றது. எனக்கு அந்த பாடல் சொல்லும் பொழுது இந்த பாட்டு தான் ஞாபகத்துக்கு வந்தது. அதே மாதிரி நங்கைன்னு சொல்றது நம்ம நங்கை நம்பி, அதுவும் நம்ம கம்பராமாயணத்துல பல பாடல்களுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம். பரிபூர்ணமான அனைத்து நற்குணங்களும் படைத்தவன் நங்க நம்பி. ஆஹ் பெண்ணில் அதாவது அதே மாதிரி குணங்கள் எல்லாவற்றிலும் நற்குணங்கள் எல்லாத்துக்கும் எல்லாம் உடையவள், அப்படிப்பட்ட பெண் நங்கை அப்படின்னு. அந்த இடத்துல பெண்ணில் சிறந்தவள் அல்லது இது மருமகள்னு ஒரு அர்த்தம் இருக்கு, அண்ணி அதாவது அண்ணனின் மனைவி அப்படியும் ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த மாதிரி பல பொருள் இருக்கு. இதுல இது குணத்தில் சிறந்தவள், பெண்களில் சிறந்தவள் அப்படிங்கிற பொருள்ல தான் எடுத்துக்கணும். இப்ப உதாரணத்துக்கு ஆண்டாள் இது நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல திருப்பாவை ஆண்டாளினுடைய பாடல்கள், அதுல பதினான்காவது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்தாம்பல் வாய் கூம்பின காண் செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய் அப்படின்னு வரக்கூடிய பாடல்ல நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் அப்படின்னு, என்னமோ நான் உங்களுக்கு எல்லாம் முன்னாடி எந்திரிச்சிருவேன்னு சொன்னியே இப்ப தூங்கின்னு இருக்கியே எந்திரு அப்படின்னு எழுப்பக்கூடிய இடத்துல நங்காய் எழுந்திராய் அப்படின்னா குலம், சும்மா பெண்ணே எழுந்திரு அப்படின்னு மட்டும் அர்த்தம் கிடையாது. அந்த இடத்துல நங்கைங்கிறது பெண்ணை மட்டும் குறிக்கல, குலமகளே எழுந்திரு. யார நம்ம குலமகன் குலமகள் அப்படின்னு சொல்லுவோம்? குலத்திற்கே பெருமை சேர்க்கக்கூடியவர்களை தான் அப்படி சொல்லுவோம், குணத்தில் சிறந்தவர்கள். அந்த அந்த இடத்துல எப்படி நங்காய் எழுந்திராய் அப்படிங்கிறது குலமகளே எழுந்திரு அப்படின்னு பொருள் வருதோ அந்த மாதிரிதான் இங்கேயும் சீதையை வந்து இது வாழ்கண் நங்கையும் அப்படின்னா வெறும்ன வாழ் போன்ற கண்களை உடைய பெண்ணும் அப்படின்னு அர்த்தம் பண்ணக்கூடாது, பெண்களில் சிறந்தவளான சீதை அப்படின்னு. அதனாலதான் நம்ம உரை வாசிக்கும் பொழுது கூட வாழ் போன்ற கண்களை உடைய பெண்களில் சிறந்த சீதை அப்படின்னு பார்த்தோம்ல. இது ஆஹ் இது சும்மா ஏதோ சரி ஒருவர் ஒருவர் பார்த்த மாத்திரத்திலேயே காதல் கொண்டார்கள் அப்படின்னு சாதாரணமா இதை நம்ம கடந்து போகக்கூடாது. தொல்காப்பியத்துல பொருளதிகாரத்துல ஆஹ் களவியல்ல ஐந்தாவது சூத்திரம், நாட்டம் இரண்டும் அறிவுடம்படத்திற்கு கூட்டி உரைக்கும் குறிப்புரையாகும் அப்படி அப்படின்னு. அதாவது என்னன்னா காதல் கொள்வது அப்படிங்கறத நான்கு வகையா பிரிச்சு அதுல இயற்கை புணர்ச்சி, இடந்தலைப்பாடு, பாங்கர் கூட்டம், பாங்கியர் கூட்டம் அப்படின்னு நான்காக சொல்றாரு தொல்காப்பியர். அதுல இயற்கை புணர்ச்சி தான் இருக்கிறதுலே சிறந்தது, ஒருவரை ஒருவர் பார்த்த மாத்திரத்திலேயே காதல் கொள்வது. இரண்டாவது இடந்தலைப்பாடு, அவங்க ஏற்கனவே வந்து எந்த இடத்துல சந்திச்சுக்கிட்டாங்களோ அந்த இடத்துக்கு அவ வருவா அல்லது அவன் வருவான் அப்படின்னு சொல்லி வந்து மீண்டும் மீண்டும் ஆஹ் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து பழகி காதல் வருவது. பாங்கர் கூட்டம்ங்கிறது தோழன் போய் தலைவனுடைய நண்பன் தோழன் சென்று சொல்லி எடுத்துரைத்து வருவது. பாங்கியர் கூட்டம்ங்கிறது தோழி எடுத்துரைத்து வருவது. இந்த மாதிரியாக நான்கு விதமா பிரிச்சா அதுல இயற்கை புணர்ச்சி தான் இருக்கிறதுலயே சிறந்தது. ஏன்னா அங்க வாயால கா எப்பவுமே காதலை வந்து வெளிப்படையா வாயால சொல்லணும் அப்படிங்கிறதே ஒரு மட்டமான ஒரு நிலை அப்படின்னு சொல்றாருங்க தொல்காப்பியர். ஏன்னா நம்ம பண்பாடும் அது கிடையாது, எப்போ எல்லாத்தையும் வாயாலே சொல்லணும் அப்படிங்கிறது இல்ல, கண்களே அந்த செய்தியை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி காதலன் வந்து எனக்கு எனக்கு உன்னைய இது உனக்கு வந்து என்னைய பிடிச்சிருக்கா, எனக்கு உன்னைய பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாமா இப்படிங்கிறத எல்லாத்தையுமே கண்கள் கண்களின் மூலமாகவே தெரிவிக்கணும்.
அதுக்கு கண்களின் மூலமாகவே பதிலும் வரணும் பெண்ணிடமிருந்து. இப்படிலாம் நடந்ததுன்னா அதுதான் வந்து ரொம்ப உன்னதமானது அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றாரு. எதுக்கு இதை சொல்றேன், இந்த மாதிரியான இயற்கை புணர்ச்சி தான் இங்கே நடைபெறுகிறது ராமனுக்கும் சீதைக்கும் நடுவில் அப்படின்னு கம்பர் சொல்ல வர்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பருகிய நோக்கு எனும் பாசத்தால் பிணித்து ஒருவரை ஒருவர்தம் உள்ளம் ஈர்த்தலால் வரிசிலை அண்ணலும் வாழ்கண் நங்கையும் இருவரும் மாரிப்புக்கு இதயம் எய்தினார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.